இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
முன்னாள் விமானப்படை வீரர் திரு சிவகுமார் ஜெயராமன் இணைகிறார். வணக்கம் திரு சிவகுமார். இப்போ பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறிட்டு இருக்கு, இந்தியா பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த பிரச்சனையின் தீவிரத்தை உங்க பார்வையில நீங்க எப்படி அணுகுறீங்க?
இந்த பிரச்சனையோட தீவிரம் மற்றும் தீர்வு பற்றி என்னோட கருத்துக்களை சொல்றதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் பின்னாடி இருந்து வரேன். அதாவது 1971 அப்புறம் 99 வாருக்கு அப்புறம், அதாவது இந்தோ பாக் வார 1971, அப்புறம் 1999 கார்கில் வார். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளோட அந்த லாங் டைம் எனிமிட்டின்றது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ஆல்ரெடி ஒரு லாங் டைம் எனிமிட்டி இருந்தது, அது ரொம்ப தீவிரமாகிட்டே இருக்குது. ஸோ அதோட இம்பாக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஒரு ஆர்ம் கலெக்ஷன் ரேஸ் மாதிரி, ஒரு பவருக்கான ஒரு ரேஸ் மாதிரி நிறைய அக்குமுலேஷன் ஆஃப் மிலிட்ரி பவர் நிறைய ரெண்டு பக்கமும் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் புல்வாமா அட்டாக் நடந்தது. புல்வாமா அட்டாக்லயுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த டெரரிஸ்ட் கேம்பை மட்டும் அட்டாக் பண்ணிட்டு விட்டுட்டோம். பட்டு பாகிஸ்தான் வந்து அவங்களோட நிலையை நிறைய மாத்திக்கல. அதாவது தீவிரவாதிகளுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அடைக்கலம், அவங்க கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், அதை வந்து அவங்க நிப்பாட்டல. ஸோ நமக்கு நிறைய தொந்தரவுகள் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பஹல்காம்ல வந்து ஒரு அப்பாவி டூரிஸ்டை வந்து அவங்க தேவையில்லாம கொன்னுட்டாங்க. ஸோ அதனால இப்ப இதோட தீவிரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாடு வந்து அவங்க கண்டிப்பா அவங்களுக்காண்டி நம்ம ஒரு 5 மடங்கு 6 மடங்கு நம்மளோட மிலிட்ரி வந்து பவர்ஃபுல்லான மிலிட்ரி, அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம பாகிஸ்தானுக்கு புரிய வைக்கிற வரைக்கும், அதாவது ஒரு அடி கொடுத்தா நான் 10 அடி கொடுப்பேன் அப்படின்னு புரிய வைக்கிற வரைக்கும் இதோட தீவிரம் இருந்துட்டே தான் இருக்கும். பட் சிவிலியன்ஸுக்கு எந்த விதமான பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி கம்மி. ஏன்னா ஆனா ஒரு வாரம்னு வந்துட்டா அங்கங்க சில சிவிலியன்ஸுக்கு சேதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து எந்த வாரிலுமே தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ அதனால இது ஒரு தீவிரம் பார்த்தீங்கன்னா, இது புரிய வைக்கிற வரைக்கும் நம்மளோட கவர்மெண்ட் இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் சில நாட்களுக்கு அந்த பாகிஸ்தானுக்கு வந்து இதோட இம்பாக்டை புரிய வைப்பாங்க. இது வந்து கண்டிப்பா இது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அடி விழுகும் அப்படின்னு நம்ம புரிய வைக்கிற வரைக்கும் அது நடந்துட்டே தான் இருக்கும். தீர்வுன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா இதுக்கு நியர் ஃபியூச்சர்ல ஒரு தீர்வு இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல, இப்ப நீங்க உங்க அனுபவத்திலிருந்து இப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதங்கள், அதிநவீன தொழில்நுட்பங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, அது எந்த அளவுக்கு நம்முடைய வலிமையை பறைசாற்றக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
முக்கியமா நாங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதோட டே பை டே அதோட மாடர்னைசேஷன் நடந்துட்டே இருக்கு. மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸ், நேவி எல்லாத்துலயுமே. முக்கியமா இப்ப புதிய அறிமுகம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரோன்ஸ் மூலமா இந்த அட்டாக் பண்றது வந்து இப்ப ரொம்ப அதுல அந்த டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து இதுல வந்து பயனியரா இருக்காங்க, லீடர்ஸா இருக்காங்க. ஸோ அவங்க நமக்கும் இஸ்ரேலுக்கு நல்ல ஒரு நல்லுறவு இருந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க இதுக்கு நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்க இருந்தது காட்டிலும் நான் வந்து 2026ல விமானப்படை விட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் அங்க இருந்தேன். கார்கில் வரல என்னோட பங்கு ஓரளவு இருந்தது 1999ல. ஸோ அப்ப இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதாவது நிறைய மாற்றங்கள் இருக்கு. எக்ஸப்ட் நம்மளோட சில ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ். இப்ப நீங்க இப்ப ரஃபேல் இருக்கு, Su-30 இருக்குது. இது போக சில ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் பாத்தீங்கன்னா MiG-29 இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பழசு. பட்டு நம்ம we are good in maintaining தான். அதோட அந்த ஏர் ஒர்த்தினஸ் சொல்லுவோம். ஏர் ஒர்த்தினஸ் இல்ல அந்த ஃபைட்டிங் ஒர்த்தினஸ் வந்து நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மிலிட்ரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ரொம்ப கட்டுப்பாடான military, not like Pakistan military defence services. அங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அண்ட்ரஸ்ட் இருந்துட்டு இருக்கும். அங்க இருக்க பிஎம்ஏ அங்க இருக்க ஜெனரலுக்கு கொஞ்சம் பயந்துட்டுட்டே இருப்பாரு. ஏன்னா பாகிஸ்தானோட ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பல முறை மிலிட்டரி ரூல் வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு அண்ட்ரஸ்ட் இருந்துட்டே இருக்கும். பட் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு கட்டுப்பாடானது. Always president is the supreme commander of the services. நம்ம அவங்களை காட்டிலும் பல மடங்கு வலுவான ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் நம்ம கையில இருக்கு. கண்டிப்பா நாங்க இருந்த காலத்தை காட்டிலும் இப்ப வந்து நிறைய மாடர்னைசேஷன் நடந்திருக்கு. சிலது நமக்கு தெரியாது, ஏன்னா அதை வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. நம்மகிட்ட என்னென்ன பவர் இருக்குன்றத வெளியில சொல்ல மாட்டாங்க. பட் டெஃபினட்டா நிறைய மாடர்னைசேஷன், நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு.
ஓகே, தொடர்ந்து பேசலாம் சிவகுமார். திரு சிவகுமார், நிறைவா உங்க கருத்து சுருக்கமா.
இந்த மாதிரி சூழல்ல தற்காலிக தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இப்போ நடந்துட்டு இருக்க வார், மேபி இந்த வாருக்கு அப்புறம் ஒரு லாங் அமைதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தொந்தரவு இல்லாம இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் சிவியர் அட்டாக் இருக்கிறதுனால. மற்றபடி பாகிஸ்தான் எப்ப இந்த கிராஸ் பார்டர் டெரரிசம்ன்றதை வந்து டோட்டலா ஸ்டாப் பண்றாங்களோ அது வரைக்கும் இதுக்கு வந்து நிரந்தர தீர்வுன்றது இல்லை. மேல அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்க மாதிரி தெரியல. At least for next 10 to 15 years இதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்குது.
அடுத்து பாத்தீங்கன்னா இவங்களே பாகிஸ்தானே ஒரு முடிவெடுத்தா கூட நம்ம ரெண்டு நாட்டோட நலன் கருதி நம்ம கிராஸ் பார்டர் டெரரிசத்தை ஸ்டாப் பண்ணலாம் முடிவெடுத்தா கூட சைனா மாதிரி கண்ட்ரிஸ் வந்து அவங்கள வந்து ஏதாவது மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தானோட நமக்கு ஜியோ பொலிட்டிக்கல் வார் மட்டும்தான் இருக்கு. பட் சைனாவோட in addition to geopolitical war economical war நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வேர்ல்டோட மேனுஃபேக்சரிங் ஹப் வந்து சைனா. அடுத்து அவங்களுக்கு ஒரு த்ரெட் கொடுத்துட்டு இருக்கிறது வந்து இந்தியா தான். ஏன்னா because of our skilled man power and availability of good number of man power. So அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய த்ரெட்டு. இன்னொன்று நம்ம கண்ட்ரில வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல ரொம்ப யங்கஸ்ட் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியா மாறப்போகுது. ஸோ இதெல்லாம் யோசிச்சு அவங்க பாகிஸ்தான் மாதிரி கண்ட்ரியை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க மறைமுகமா. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரு தற்காலிக தீர்வு வந்து அடுத்த ஒரு 10-15 வருஷங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சரி.